சிறப்புரையும் முடிஞ்சிருச்சு அதில் இருந்து சிறப்புரை கேட்ட இருந்து என்ன நான் வெளியவே வரல நான் இந்த ஜங்ஷனை விட்டுட்டு குடி மாறி போய் இருபது வருஷம் ஆச்சு சேலத்தையே விட்டுட்டு போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சு ஆனால் இந்த பதினஞ்சு வருஷத்தில் ஈரோட்டில் குடியிருந்தாலும் ஒரு முறை கூட ஈதுக்கு இங்கே வராமல் இருந்ததே இல்லை பக்ரீத்துக்கு இங்கே வராமல் இருந்ததே இல்லை அது காரணம் என்னன்னு சொன்னால் இங்கே உள்ள ஜமாத்தார்களையும் உளமாக்களையும் தான் எங்களுக்கு ஈதே ஏன்னா அழிச்சபுரா பேஜபுர்பான்னு சொல்லி எனக்கு இங்கே உள்ள ஒசாதுகள் சொன்னதில்லை ஆனால் வாழ்க்கையில் இங்கே வாழ்ந்த காலத்தில் இங்கே இருந்த உலமாக்கள் பெரியோர்களோடு நெருங்கிய தொடர்பும் அதிகமான இருந்து இல்மும் கிடைச்சதில் இருக்கக்கூடிய எல்லாருமே தான் அதே மாதிரி இந்த மஜிது சேவை குழுவுடைய கருத்துக்களை எல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஓபி ஹாஜியா நான் நடக்கிற இடத்துலலாம் வந்து வந்து நின்று நின்று பேசிக்கிட்டே இருப்பேன் ஹாஜியார் ஏன் நம்மகிட்ட வந்து இந்த வயசுல பெரிய ஹாஜியா நம்மகிட்ட பேசுறாரு அப்படின்னு நினச்சின ஆச்சரியப்பட்டது உண்டு பட் அன்னைக்கு அவர் சொன்னது எல்லாம் இன்னைக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அதே மாதிரி நம்முடைய அபுத்தாயர் ஹஜரத் அவங்க நம்முடைய மஜித் சேவைக்குள்ளுடைய ஒவ்வொரு செயலையும் அவர்கள் உன்னிப்பாக கவனித்து என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்கும் போதெல்லாம் எனக்காக உற்சாகம் போட்டக்கூடியவங்க எகையாக அவங்க பிரச்சனைகளும் தீர்வுகளும்னே ஒரு புத்தகம் போட்டாங்க பெரிய புத்தகம் அது அந்த புத்தகத்தை போய் பார்த்தீங்கன்னா கடைசி இரண்டு பக்கங்கள் நம்முடைய மத்திய சேவை குழு பற்றியே அவர்கள் மிக அழகாக அதை எழுத்தால் வடிவமைத்திருப்பாங்க இன்றைக்கும் யாராவது மத்திய சேவை குழு பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நான் அதைத்தான் ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துட்ருக்கேன் இப்படி இருக்கக்கூடிய எல்லாருமே பல வகையிலையும் இதற்கு உறுதுணையாக இதற்கான ஒத்துழைப்பும் கொடுத்ததுனால நான் வந்து நிஜமாக எல்லாத்துக்கும் நன்றி உரை தான் சொல்ல ஆசைப்பட்றேன் அல்லாஹு தாலா இதற்காக உழைத்த ஒத்துழைத்த அனைவருக்கும் அதிரத்தை அவங்க சொன்னது மாதிரி பன்னெண்டு வகையான பறக்கத்தையும் எல்லாம் செய்வான் நான் ஒரு சில அனுபவங்களை மட்டும்தான் நான் பகிர்ந்துக்க முடியும் கண்ணியத்துக்கு நேற்று முந்தா நாள் வந்து அதிராம் பட்டினத்துல ஒரு யூடியூபர் ஒருத்தர் வந்து இன்டர்வியூ எடுத்தார் இப்போ தான் மத்திய சேவை குழு பிறக்ட்ருக்கு வேகமாக அப்போ அவர் வந்து கேட்ட முதல் கேள்வி வந்து இதனுடைய பவுண்டர் யாரு அப்படின்னு கேட்டார் இப்போ நான் திருப்பி கேட்டேன் லட்சோப கோடிக்கணக்கான மக்கள் தொழுதுகிட்டு இருக்காங்களே இந்த தொழுகைக்கெல்லாம் யாரும் ஃபவுண்டர் யார் இந்த தொழுகையெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறா ஃபவுண்டர் யாரு லட்சக்கணக்கான மக்கள் நோம்பு வைக்கிறாங்களே அதுக்கு யாரு பவுண்டர் கோடிக்கணக்கான பேரு ஐம்பது லட்சம் பேரு ஹஜ்ஜுக்காக போறாங்களே யார் அதுக்கு பவுண்டர் அப்படின்னு அப்ப அவர் பார்த்தாரு கண்ணியத்து சொன்னது இதுக்கு பவுண்டர் நபி செல்லா அலி தான் ஏன் மஸ்ஜிதில் முதல் முறையாக சேவை செய்து ஆரம்பித்தவர்கள் நபிகள் நாயகம் செல்லா அலைவா செல்லம் தான் பெருமானார் சல்லா தான் இந்த மஸ்ஜித் சேவை குழுவுடைய நிறுவனராக இருக்க முடியும் அவர்கள் தான் நிறுவனர் ஏன் இந்த திட்டங்கள் எல்லாத்தையும் நபி செல்லா அலேவா செல்லம் மஜிதில் வைத்து நிறைவேற்றி காட்டியதை தான் நாம் இன்னைக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரோம் அப்படின்னு அப்போ அவர் விடலை திருப்பி கேட்டாரு சரி பரவாயில்லைங்க இப்போ இதுக்கு ஒரு தலைவர் வேணும்ல யார் அந்த தலைவர் அப்படின்னாரு நான் சொன்னேன் அதிராமப்பட்டத்தில் முதல் முதலாக அழைப்பு கொடுத்தவர் ஏஜே நகர் ஏஜே பள்ளிவாசலுடைய அமீன் ஹாஜியார் அங்கே ஒரு வாரம் தங்கியிருந்தோம் அப்போ அந்த ஒரு வார காலத்துக்கு எங்களுக்கு தலைவர் அந்த அமீன் ஹாஜியார் தான் இருந்தார் அதுக்கப்புறம் ரெண்டாவது பள்ளிவாசல் வந்தோம் பிலால் பள்ளிவாசல் அங்கே கபீர் ஹாஜியார் தலைவராக இருந்தார் அந்த ஒரு வாரம் எங்களுக்கு அவர் தான் தலைவராக இருந்தார் இப்போ செக்கடி பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறோம் இங்கே ஒரு வாரம் இருப்போம் இங்கே யூசுப் ஆஜியார் தான் முத்தவல்லி அவர் தான் எங்களுக்கு தலைவர் ஆக எங்களுக்கு தலைவர் அப்படின்னு சொன்னால் அந்த மஜீதுடைய தலைவர் தான் எங்களுக்கு தலைவர் அப்படின்னு சொன்னோம் ரெண்டே போஸ்ட்டு தான் ஃபவுண்டர் நபிசல்லா டே சொல்லும் இப்போ நாங்கள் எந்த பகுதியில் வேலை செய்கிறோமோ இப்போ இந்த இடத்துல இருந்தோன்னா எனக்கு தலைவர் ஹார்மன் ஹாஜியார் தான் ஜாமியா மஜிதுக்கு போயிட்டேன்னா எஸ்ஆர்எம் ஹாஜியார் தான் லைன்மேட்டுக்கு போயிட்டேன்னா அப்சல் ஹாஜியார் தான் ஸோ இந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் கணித்து குறிவுகளை இந்த அடிப்படையில் மஜிதை மையமாக வைத்து பெருமானார் செல்லல்லா ஹலீவ செல்லம் அவர்களையே நிறுவனராக வைத்து மஜிதின் தலைவர் தான் மக்களின் தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு வரும் ஒருத்தர் கேட்டார் என்னங்க இது மஸ்ஜிதின் தலைவர் தான் மக்களின் தலைவரா முஸ்லீம்களின் தலைவரானு சொல்லுங்க ஏன் மக்களின் தலைவர் கண்ணியத்துக்குரியவர்களே ஹஜரத் நபி சல்லா அலி வசல்லம் காலத்துல மஸ்ஜித் நபவிக்கு முத்தவள்ளி யாருங்க நபி சல்லா அலி வசல்லம் காலத்துல மஸ்ஜித் நபவிக்கு முத்தவள்ளி யாரு சவுண்டா சொல்லுங்க நபி சல்லா அலி வசல்தான் முத்தவள்ளி அபூபக்கர் அலி அல்லானு காலத்துல மஜித் நபவிக்கு முத்தவள்ளி யாரு அபூபக்கர் அலி தான் முத்தவள்ளி உமர் அழிவு காலத்துல மஸ்ஜிது நபவிக்கு முத்தவள்ளி யாரு உமர் தான் முத்தவள்ளி யார் மஸ்ஜி தலைவரோ அவர்தான் மக்களுக்கும் தலைவராக இருந்திருக்கிறார் நபி சல்லா அலிசல்ல அவர்களோ அல்லது சதா கலிபாக்களோ நாங்கள் மஸ்ஜிதை பார்த்துக் கொள்கிறோம் மக்களுக்கு நீங்கள் இன்னொரு தலைவரை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லவே இல்லையே மஸ்ஜிதுக்கும் அவங்கதான் தலைவராக இருந்தாங்க மக்களுக்கும் அவங்கதான் தலைவராக இருந்தாங்க தலைவருடைய கடமை என்ன கண்ணியத்துக்குரியவர்களை நம்ம அடிக்கடி படிக்கக்கூடியது பல பல முறை பலரும் கேட்ட ஒரு நிகழ் சித்தனை சொல்ல போகிறேன் நம்ம தாலி புத்தகத்தில் கூட அது பதிவாகிருக்குது ஹஜரத் உமர் அழி அல்லானுக்கு இரவு நேரத்தில் ரோந்து போவாங்க அந்த நேரத்தில் ஒரு குடும்பம் ஒன்று பசியில் வாடிக்கிட்டு இருக்கும் குழந்தைக்கு இருக்கும் அந்த அம்மா சமைக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கும் உமர் அழி அல்லானுக்கு விசாரிப்பாங்க அந்த அம்மா சொல்லும் சமைப்பதை போல் நடிக்கிறேன் அந்த குழந்தைக்கே அழுது அழுது தூங்கிடும்னு சொல்லும் இப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயத்தை கவனிக்கணும் அந்த அம்மா உமரலில் நான் இதை பார்த்து கேட்கும் நான் என்னுடைய இந்த தலைவரை அமீருல் மூமினின் அவர்களை நாளை மறுமை நாளில் நான் குற்றம் பிடிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே யாருக்கும் எதற்கும் அஞ்சாத உமரலி இல்லானது பயந்து போய் சொல்லுவாங்க என்னம்மா இது நாயகு நீ காட்டுக்குள்ளார இரவு நேரத்தில் பசியோடு இருப்பதை எப்படி அந்த அமீருல் மூமினின் அவர்கள் அறிவார்கள் உடனே அந்த அம்மா திருப்பி கேட்கும் எங்களுடைய தலைவர் எங்களை எல்லாம் ஒரு கணக்கெடுத்து வைத்திருக்க வேண்டாமா எங்களுடைய நிலை என்ன யார் எங்க எப்படி எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை எங்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக இருப்பவர் அறிந்து வைத்திருக்க வேண்டாமா இந்த கேள்விக்கு பதில்தான் நம்முடைய மஜித் சேவை குழு வேற ஒன்றும் கிடையாது நம்முடைய இந்த கேள்விக்கு பதில் தான் மஜித் சேவை குழு மஜித் சேவை குழு என்பது மற்றவர்களுக்கு அது சேவை தலைவர்களுக்கு அது கடமை எனவே அவர்களுடைய கடமை நிறைவேறுவதற்காகத்தான் உண்மையிலேயே மஸ்ஜிது சேவைகளுடைய பணிகள் என்று எடுத்துக்கொண்டால் அது ஏழைகளுக்கு உதவுவதை விட மஸ்ஜிது நிர்வாகிகளுக்கு உதவுகிறது செல்வந்தர்களுக்கு உதவுகிறது உண்மை சொல்ல போனால் அப்படித்தான் ஏன் எங்கேயாவது வந்து இத்தனை ஹதீஷ் கேட்டோம் இத்தனை பயான் கேட்டோம் எங்கேயாவது ஒரு பயன் சொன்னாங்களா யார் ஒருவர் மாதம் மாதம் மளிகை ஜாமானம் வாங்குகிறாரோ அவருக்கு சொர்க்கம் எங்கேயாவது சதீஷ் இருந்துச்சா மளிகை சாமானம் வாங்குவறாரே அவருக்கு என்ன சிறப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லையே அவங்களுக்கு மளிகை சாமானம் கிடைக்கும் கறி கிடைக்கும் ஃப்ரூட்ஸ் கிடைக்கும் ஆனா அத்தனை சிறப்புகளுக்குமே கொடுப்பவர்களுக்கு தானே ஒரு ஊர்ல வந்து எல்லாரும் சொல்லுவாங்க எங்க ஊர்ல வந்து இப்ப எஸ்ஆரம் ஆஜார் சொன்னாரு நாங்கள் அறுபது கிட்டு கொடுக்குறோம் அப்படின்னு அப்சல் ஆஜார் சொன்னாரு நாற்பத்தஞ்சு கிட்டு கொடுக்குறோம் அப்படின்னு இன்னொரு ஊர்ல சொல்லுவாங்க நாங்கள் நாற்பத்தி ஐந்து ஏழைகளுக்கு கொடுக்குறோம் என்று சொல்லுவார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே உண்மை அது வரல நாற்பத்தி ஐந்து நபர்கள் செல்வந்தர்கள் தங்களுடைய அந்த நன்கொடைகளை வழங்கி தங்கள் செல்வத்தையும் தூய்மைப்படுத்திக் கொண்டார்கள் அவர்கள் சொர்க்கத்துக்கும் அவங்க வந்து தகுதியானவர்களாயிட்டாங்க சொல்ல போனா எப்படி சொல்லணும்னா நாங்கள் நாற்பத்தி ஐந்து சூனவாசிகளை வைத்திருக்கிறோம் சொல்லுங்க கொடுப்பவங்க தான் கொடுக்கறவங்க தான் பாக்கியமானங்க பாக்கியமானங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த மத்திய சேவைக்கும் ஏழைகளை உருவாக்குவதல்ல ஏழைகள் என்னங்க இலகுவாக சொர்க்கத்துக்கு போயிட்டே இருப்பாங்க ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே போயிடுவாங்க ஏழை அவருக்கு என்ன இருக்குது ஒன்று நல்லா போயிடுவாங்க ஆனால் நாம் பணம் வைத்திருப்பவர்கள் அல்லவா கொடுத்துட்டு போகணும் கண்ணியத்துக்குறவர்களை அப்படி இந்த மஜ்ஜிதில் இதுதான் நம்முடைய கான்செப்ட் பெருமானார் செல்லல்லாஹிவசெல்லம் அவர்கள் தான் ஃபவுண்டர் மஸ்ஜிதில் தான் இந்த சேவை நடக்கணும் யார் மஸ்ஜிதுக்கு தலைவராக இருக்கிறாரோ அவர்தான் மக்களுக்கு தலைவர் என்ற அடிப்படையில் இந்த சேவை நடைபெறுகிற காரணத்தினால்தான் இதற்கு அல்லாஹுடைய உதவிகள் கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறது இந்த அல்லாஹுடைய உதவி என்னங்கிறதுக்கு நம்ம எல்லாருக்குமே அனுபவங்கள் இருக்குது இவ்வளவு அத்தனை பேருக்குமே ஒரு அனுபவம் இருக்கும் என்னென்னா இந்த மஸ்ஜிது சேவை குழுவில் மருத்துவ வழிகாட்டுதல் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஆச்சரியமான விஷயம் எந்தெந்த மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் நீங்கள் அதை போய் கூகுளில் டைப் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல் பேரை தான் வரும் அந்த மருத்துவமனைகளில் அதிகமான பணம் கட்டுக்கட்டாக அவர்கள் வசூல் செய்வார்கள் என்று பெயர் பெற்ற மருத்துவமனைகளில் எல்லாம் இந்த மத்திய சேவை குழுவின் மூலமாக செல்லுகின்ற பயனாளிகளுக்கு முற்றிலும் இலவசமாகவோ அல்லது மிக குறைந்த செலவிலோ இன்னும் அவர்களுக்கு கொடுக்கிற அன்பான உபசரிப்போடு அந்த நோயாளிகள் கவனிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்து வந்திருப்பார்கள் என்பதை நீங்கள் பலரும் அறிந்து வைத்திருப்பீர்கள் இது எப்படிங்க சாத்தியம் எது இது எப்படி சாத்தியம் இது யார் செய்வா எப்படி செய்ய முடியும் அவர்களை உண்மையில சொல்றேன் எல்லாத்துக்கும் ஆச்சரியம் மாதிரி எனக்கு ரொம்ப ஆச்சரியம் சாதாரண ஆச்சரிய சமீபத்தில் பொள்ளாச்சியில் இருந்து ஒரு குழந்தைக்கு முதுகு தண்டு வட ஆபரேஷன் கோயம்புத்தூர் உள்ள பிரபல மருத்துவமனைகள் எல்லாம் ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் இன்னும் பேர் சொன்னாவே ஆச்சரியப்படுவீங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல எங்களால் முடியாதுன்ட்டாங்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த குழந்தைக்கு எப்படியாவது முயற்சி எடுக்கணுமேங்கிறதுக்காக பல மருத்துவர்களை தொடர்பு கொண்ட போது ஒரு மருத்துவர் வந்து சரி அனுப்பிச்சு விடுங்க நான் பண்ணிடுறேன் அப்படின்னாரு எவ்வளோ சார் அப்படின்னு ஒரு காப்பீட்டு திட்டம் சரி அதுக்கு மேலே ஒரு பதினஞ்சு ரூபா மட்டும் கொடுத்து விடுங்க அப்படின்னா சரின்னா அல்லாமே தவக்கெழுத்தை வச்சு அந்த குழந்தைய அனுப்பிச்சு விட்டோம் என்ன நடந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் வெற்றிகரமாக முடிஞ்சது இப்போ அந்த குழந்தையுடைய தகப்பனார் அந்த பதினஞ்சாயிரரூபாய்க்கு கொண்டு போய் கொடுக்குறாரு டாக்டர் அப்படியே பார்க்குறாரு அட விடுப்பான் போதும் போடப்பா குழந்தை தானே போவேன் நடக்குமா அது நடக்கிற காரியமா நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு காரணம் என்னன்னா தனி நபர்களுடைய அறிவாலோ ஆற்றலினாலோ நட்பினாலோ அல்லது எதுனாலே கிடையாது அது மஜிதில் நடக்கிற காரணத்தில் அது மஜிதுடைய முத்துவழிகளுக்கு அது கட்டுப்பட்டு நடக்கிற காரணத்தினால்தான் இந்த அல்லாஹ்வுடைய உதவிகள் என்பதை மிக தெளிவாக நம்மளால பார்க்க முடியும் ஒண்ணு இல்லைங்க நீங்க ஒரு சின்ன விஷயத்தை எல்கேஜி முடித்தால் தான் யூகேஜி போக முடியும் யூகேஜி முடித்தா தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக முடியும் இந்த காலத்து கல்வி சொல்ல நான் சொல்லுங்கள் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல இப்போ நைன்த் வரைக்கும் ஆல் பாஸ் அதை கேல்குலேட் பண்ணாதீங்க முதல்ல அப்படி இல்லை ரெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணி அப்போ தான் மூணாம் கிளாஸ் போக முடியும் இப்போ ஆனால் ஆனா தெரியலாவே டென்த் வரைக்கும் போயிடலாம் பப்ளிக் போக முடியாது அவ்வளோ சரி எதுக்கு சொல்ல வரேன்னா அல்லாஹத்தால நாம் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை செய்யும்போது அதை மன தூய்மையோடு மன தூய்மையோடு எந்த விதமான பதவிக்கோ அல்லது புகழுக்கோ அல்லது பெருமைக்கோ அல்லது பணத்துக்கோ அல்லது எதையுமே எதிர்பார்க்காமல் செய்யும் போது வந்து அடுத்து ஒன்னு கொடுக்கிறான் அப்படிங்கிறது அனுபவப்பூர்வமாக தெரியும் ஒன்னு கரெக்டா செஞ்சா இன்னொன்னு அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருந்தாலும் இந்த மாசத்துல ஒரு நடந்த ஒரு உதாரணத்தை சொல்றேன் என்னன்னா பொதுவாக எல்லா மருத்துவ சேவைகளும் வழிகாட்டலும் எம்எஸ்கே நடந்தாலும் கூட சுச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள அறுவை சிகிச்சைகளுக்கு தான் வழிகாட்டுறோம் ஆனால் இந்த பிரசவத்துக்கு நம்ம ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணுறதில்லை ஏன் அப்படின்னா ஜெஹெச்ல ஃப்ரீயாக பண்ணுறாங்க அப்புறம் கவர்மெண்ட்டு ஒரு பணம் கொடுக்குது முத்துலட்சுமி திட்டம்னு ஒரு பணம் கொடுக்குது ஸோ அதுக்கே நம்ம செய்ய ரெண்டாவது உள்ளூரில் தான் செய்ய முடியும் ஊரை மாற்றி மாற்றிலாம் செய்ய முடியாதுனால பெரிய அளவில் ஒன்று ரெண்டு செஞ்சுருக்கிறமே மாதிரி தவிர பெருசாகி ஆனால் திடீர்னு ஒரு போன ஒரு மாதம் நினைக்கிறேன் நம்ம கடலாவத்தில் போல ஈரோட்டில் மஸ்ஜித் எம்எஸ்கே உள்ள மஸ்ஜிது அதில் எம்எஸ்கேவுடைய போர்டு இருக்கும் இந்த போர்டு வந்து தயவு செஞ்சு எல்லா பள்ளிவாசலையும் இங்கே ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன் கெஞ்சி கேட்டுக்கிறேன் அந்த போர்டுக்கு பேரே நாங்கள் என்ன வச்சுருக்கிறோம்னா நீயத்து போர்டுன்னு பேர் வச்சுருக்குறோம் ஏன் சிகா சிதாவுடைய ஆறு கிரந்தங்களிலுமே முதல்ல பின்னியா என்னமால எண்ணங்களின் அடிப்படையில் தான செயல்கள் அமையது அதனால தான் நீயத்து போடுன்னு ஒண்ணு மாட்டி இதெல்லாம் மஸ்ஜிதுகள்ல நடைபெற வேண்டிய கண்டிப்பாக நடக்க வேண்டிய ஒரு அம்சங்கள் இதெல்லாம் இருந்தே ஒரு போட மாட்டிருவோம் அந்த போர்டு என்ன செய்யுது தொழுக வர்றவங்க போறவங்க அதை பார்க்க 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 என்ன துவா செய்வார்களோ தெரியாது அதில் ஒன்றொன்றாக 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 அது நடக்க ஆரம்பிச்சது ஓடு ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் இருக்கும் ஆனால் வச்சு பாருங்கள் எப்படியாவது அந்த அமல்கள் வந்து அந்த மசிதகளில் ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பித்தோம் ஏன்னா இது வந்து பார்க்க பார்க்க நடக்கும் அப்படி ஒரு போர்டு அதுவும் அன்னைக்கு வந்து படிக்கிறதுக்காக அந்த போர்டை தூக்கி படுக்க வச்சுட்டாங்க அதை ஒரு பையன் ஒரு இருபத்தஞ்சி அவர் அங்கே வராரு அப்படின்னு பார்த்துட்டு அந்த போர்டை பார்த்துட்டு அந்த நம்பரை பிடிச்சி என்னை அடிக்கிற போர்டில் உட்காந்துட்டு அடிக்கிற என்னன்னா ஜி நான் வந்து ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் அல்லாத பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டேன் அதனால அந்த குடும்பத்துலேயும் எனக்கு சப்போர்ட் இல்லை ஏன் குடும்பத்துலேயும் எனக்கு சப்போர்ட் இல்லை இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் எனக்கு ஹார்ட்வேர் கடையில் வேலை பார்க்குறேன் இந்த நிலமையில என் ஒய்ஃபும் வந்து மாசமாக இருக்கிறாங்க இந்த மாதமாய் இப்போ டெலிவரி சீசன் வந்துருச்சு அதாவது எட்டாவது மாதம் என்னமோ இந்த நேரத்தில் போய் பார்த்தா ஏன் ஒய்ஃபுக்கு ஹார்ட்டில் ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது வாழ்வில் ஒரு பிரச்சனை இருக்குது அது அந்த பொண்ணு சொல்லவே இல்லை ஏதோ சின்ன வயசில் பண்ணியிருக்காங்க சொல்லலை இப்போ போய் பார்த்தா இப்படி இருக்குது இப்போ டாக்டர் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல் சொல்கிறார் உண்மை அங்கெல்லாம் போனப்போ தம்பி நீ வேறு பக்கம் போயிடல ஜிஹெச்சுக்கு போயிடு அப்படிங்கிறாங்க ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கு ரிஸ்க் எடுக்க நாங்கள் விரும்பலை அப்படிங்கிறாங்க ஆனால் ஒரே ஒரு மருத்துவமனைக்கு நாங்கள் போனோம் செய்கிறோன்ட்டாங்க ஆனால் நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு ரூபாய் கட்டியே ஆகணும் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த போர்டை பார்த்துக்கிட்டே ஃபோன் பண்ணுறாரு உடனே அந்த மஸ்ஜித் சேவை குழு நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக நடந்துட்டுருக்கக்கூடிய பள்ளிவாசன் அங்கே ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருந்தார் உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி அவங்க வீட்டை போய் பாருங்கள் அப்படிங்கிறப்ப வீடுகளை போய் பார்க்குறதுங்கிறது நம்ம ஒரு அம்சம் மஸ்ஜி வந்து யார் உதவின்னு கேட்டு வந்தால் முதல்ல அவங்க வீடுகளை போய் பார்க்குறது பழக்கம் வீட்டை போய் பார்த்துட்டு உடனே அந்த ஒருங்கிணைப்பாளர் கூப்பிட்டாரு ரொம்ப பரிதாபமாக இருக்கு அந்த வீடு நீங்களே வந்து பாருங்க அப்படின்னு சரி அடுத்த நாள் அந்த வீட்டுக்கு போகிறோம் அது ஒரு அவுட்டர் ஏரியாவில் இருக்குது பள்ளி விட்டு ரொம்ப தூரமாக இருக்குது போய் பார்த்தா ஒரே ஒரு ரூமு பத்துக்கு பத்து ரூமு அதில் ஒரு கிச்சன் இருக்குது அதில் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது அதில் ஒரு கட்டல் போட்டு அந்த பொண்ணுடைய பாட்டி ஒரு கேன்சர் நோயாளி படுத்த படிக்கையாக இருக்குது அதுக்கு மேலே தான் இவங்க ரெண்டு பேரும் அது அடைஞ்சு கிடக்குறாங்க ஒரு கோழி கூண்டுக்குள்ளார அடைஞ்சு கிடக்குற மாதிரி அடைஞ்சி கிடக்கிறாங்க அப்புறம் நாத்தம் அப்போ உள்ளே போய் பார்த்துட்டு ரொம்ப பரிதாபமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா நீங்கள் கவனப்படாதீங்க உங்களுக்கு எல்லா உதவி செய்வான் நாங்கள் பொறுப்பேற்றுக்குறோம் இந்த டெலிவரி அப்படின்னா சொன்னேன் எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல் வேறு எங்கேயாவது இருக்குதே மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டேன் அதெல்லாம் பழக்கம் எப்போவுமே எங்களுக்கு அறிமுகமான மருத்துவமனைக்கு மாத்திர தான் பழக்கம் ஆனால் இவங்க ரொம்ப பயந்தாங்க எங்களை இந்த ஹாஸ்பிட்டல்லே விட்ருங்க நாங்கள் செக்அப் பண்ணிக்க தான் போய்கிட்டுருக்குறோம் அப்படின்னா சரி வர வழியே இல்லை இந்த அமௌண்ட்டை செலவு செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று தான் போட்டுவிட்டேன் இந்த குடும்பத்துடைய நிலையை சொல்லி வீடியோ போட்டேன் ஒரே நாளில் ஐம்பத்தையாயூவா பணம் வந்துச்சு ஒரே நாள் தான் அந்த வீடியோ பார்த்தாங்க உடனே அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்குறோம் அப்படின்னாங்க அந்த டெலிவரி நல்ல முறையில் முடிஞ்சது ஆண் குழந்தை பிறந்தது தாயும் செய்யும் நலமாக இருந்தாங்க அல்ல அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க இப்போ நாம் செஞ்சது எத்தனை டெலிவரி எல்லோரும் கொஞ்சம் பேசணும் இப்படி முறைச்சி பார்த்தா எனக்கு பேச்சே வராது எத்தனை டெலிவரி ஒரே ஒரு டெலிவரியை ஏதோ ஃபோன் பண்ணாங்க நம்ம போனோம் சின்சியராக வேலை செஞ்சோம் பயமாக இருந்துச்சு ரொம்ப பயமாக இருந்துச்சு ஏன்னு கேட்டால் பணம் மட்டும் அல்ல அந்த டெலிவரி நல்லபடியாக நடக்கணுமேங்கிற இன்னொரு பயமே இருந்துச்சு இருந்தாலும் அந்த ஃபேமிலியை சூஸ் பண்ண ஹாஸ்பிட்டல் ஓகே அப்படின்னு பட் குழந்தை வந்தால் டாக்டர் ஃபோன் பண்ணார் டாக்டர் டெலிவரி ஆனோன்னு நல்லா இருக்குதுங்க ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு ஒரு ஃபோன் வருது எனக்கு எங்கிருந்து சென்னையிலேருந்து வருது ஒரு பிரபலமான மருத்துவமனை இப்போ அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க எல்லாரும் சென்னையிலிருந்து ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டலில் நம்ம டாக்டர் ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் அங்கே இருக்கிறாரு அந்த ட்ரஸ்ட்டு முடிவு செய்யுது என்னென்னா நம்முடைய ஹாஸ்பிட்டலில் வந்து யார் அட்மிஷன் ஆகி டெலிவரி ஆகிறாங்களோ அவங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக பண்ணி விட்டுருவோம் அதுக்கு மேலேயும் நாம் டெலிவரி பண்ணி குழந்தையோடு போகும்போது இருபதாயிரரூவா பணமும் கொடுப்போம் சையத் சார் இப்போ தான் நியூஸே வந்திருக்குது முதல்ல உங்கள்கிட்ட சொல்கிறேன் உங்கள் எம்எஸ்கேவுக்கு பயன்படுத்திக்க அப்படின்னு நான் சொன்னேன் இது நீங்கள் சொல்கிறது வித்தியாசமாக இருக்குது நிறைய பேர் பல கேள்வி கேட்பாங்க அதனால வந்து எனக்கு ஒரு லெட்டரை அனுப்பிச்சிடுங்க அப்படின்னு லெட்டர் அனுப்புறதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுச்சு எனக்கு என்ன கவலை அப்படின்னா ஏன் ரெண்டு நாள் தள்ளி போடணும் ஏன் ரெண்டு நாள் தள்ளி போடணும் இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு டெலிவரி மாதிரி இருந்தால் போட்டுமே அப்படின்னு அவசரப்பட்டு நான் ஒரு வீடியோ போட்டேன் அல்லாஹ் அக்பர் நான் நினச்சேன் ஏதோ ஒரு பத்து டெலிவரி இருக்கும்னு சொல்லி அப்புறம் தான் தெரிஞ்சது ஆயிரம் பேருக்கு மேல டெலிவரி ஆக காத்துட்டு இருக்கிறாங்க போன் எனக்கு என்னன்னா எந்த போனையும் மிஸ் பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை ஏன்னா ஒவ்வொரு போனுமே நம்ம ஒரு டெலிவரிக்கு தானே நம்ம கஷ்டப்பட்டோம் இப்ப இத்தனை டெலிவரிக்கு எல்லாம் உதவி செஞ்சு மேற்கொண்டு இருபதாயிரம் கொடுக்குறான்னா இதுல எவ்வளவு நன்மைகள் அல்லா வச்சிருக்காங்கன்னு சொல்லி அத்தனை போன் கால் அட்டன் பண்ண அத்தனை பேருக்கு நான் டைரக்ஷன் கொடுத்தோம் அல்லாவோட கிரிப்புல இன்னைக்கு நாற்பது ஐம்பது குழந்தைய பறந்துருச்சு நான் ஒரு ரெண்டு மூணு நாளில் போய் அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ நினைச்சிருக்கேன் இது எதுக்காக சொல்ல வரேன்னா நீங்க இங்கே உட்கார்ந்துருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்து ஒன்று சொல்கிறேன் ஏதாவது ஒரு அமலை நீங்கள் மன தூய்மையோடு இந்த மஸ்ஜித் சேவை குழுவில் இணைந்து அது ஒரு ரூபாய் காசாக இருக்கலாம் அல்லது ஒரு நிமிடம் உங்களுடைய உழைப்பாக இருக்கலாம் அல்லது அது உங்களுடைய ஆலோசனையாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய ஏதோ ஒன்று ஒரு விஷயத்தை உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு அமானிதத்தை இதற்காக நீங்கள் செலவு செய்தால் நம்முடைய அபுத்தாயிரத்தில் சொன்னதை போல அதிலெல்லாம் உங்களுக்கு பறக்கிறது தான் உண்டாகும் இன்னைக்கு காலையில திருப்பூர்ல பஷாரத்து மஜ்லிஸ் நடந்தது எங்கங்க நடக்கக்கூடியதான் இன்னைக்கு கூட பசாரத்து மஜ்லிஸ் தான் நடக்கும்போது இன்னைக்கு ஒரே ஒரு நபரை நான் எல்லாருக்கும் அறிமுகம் பண்ணி வச்சேன் இன்னைக்கு அதாவது மஜில் சேவை குழுங்கிறது திருப்பூர்ல எல்லா இருக்கும் அத்தனை பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க சுருக்கமா சொன்னா லட்சங்களை மஜித் சேவை குழுக்காக நன்கொடைகளாக வழங்கியவர்கள் அங்கே உட்காந்துருக்கிறார்கள் தங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்தவர்கள் முழுக்க முழுக்க அந்த எம்எஸ்கேவுக்காக இருக்கிறவங்கெல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க இன்னைக்கு காலையில் நடந்தது அப்போ நான் சொன்ன இன்னைக்கு ஒரே ஒரு நபரை நான் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் அறிமுகம் பண்ண போகிறேன் நான் இருந்து அவருக்காக நான் முன்னாடியே எடுத்து வந்திருக்கிறேன் இப்போ நான் அவரை வந்து சொல்ல போனா அவரு தான் இந்த ஹீரோ ஆஃப் த எம்எஸ்கே அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அந்த ஹீரோவை கூப்பிட்ட கூப்பிட்டு வந்த உடனே நான் முன்னாடி எடுத்துட்டு கேட்டேன் இவரை யாராவது பார்த்துருக்கிறீங்களான்னு கேட்டேன் யாருமே பார்க்கல ஒரு ரெண்டு மூணு பேர் அவருடைய ஃப்ரெண்டு மட்டும் பார்த்துருக்காங்களே தவிர யாருக்குமே அவர் பிரபலம் இல்லை யாருங்க இவரு நான் சொன்னேன் இவருக்கு கிடைச்ச நன்மை நிச்சயமா கோடி கோடியா இந்த எம்எஸ்கேவுக்கு கொடுத்தவங்களுக்கு கூட கிடைக்குமான்னு எனக்கு தெரியல அப்படி இப்படி சொல்றீங்க உழைச்சவங்களுக்கு கூட கிடைக்குமான்னு தெரியல இவர் அப்படி ஒரு காரியத்தை செஞ்சாரு ஆனால் அவர் யாரு உங்களுக்கு தெரியல அப்படி சொல்லாம் என் காரணம்னா இந்த மஜித் சேவை குழுவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒன்று இருக்குதுங்க நன்மை செய்தல் நன்மை செய்தல் அதுக்கு நிறைய டைம் வேணும் நிறைய பணம் வேணும் பதவி வேணும் நிறைய இருக்குது நீ நன்மை செய்யணும்னா ஆனால் நன்மையை ஏவணும்னா வேலை ரொம்ப ஈஸி பெருசாக ஒன்றும் செலவாகாது ஆனால் நன்மை ரொம்ப ஜாஸ்தி சொல்ல போனால் ஹோல்சேல்னு சொல்லலாம் நீங்கள் நன்மை செய்யறது ரீட்டைல்னா நன்மை ஏவுதல் நன்மையை ஏவுதல் நன்மையை ஏவுதல் அப்படின்னு நல்லா சொல்றானே அது ஹோல்சேல் பிஸ்னஸ் அவர் பண்ணணும் ஒரு ஹோல்சேல் பிஸ்னஸ் ஒன்று பண்ணி விட்டார் என்னன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வள்ளியம்மை நகரில் மத்தியது பசாரத்து மஜ்லிஸ் நடக்குது அதில் தான் அந்த தம்பி நானும் அவரை ஒரு தடவை தான் பார்த்துருக்கிறேன் ரெண்டாவது தடவை இன்னைக்கு தான் பார்த்தேன் வந்து உட்கார்றாரு நானும் எல்லாரும் பேசுகிறோம் என்ன பேசுறோம்னா அன்னைக்கு அடிக்கடி எல்லாரும் நீங்க வரீங்க கலந்துக்கிறீங்க மஜி சேவை குழு பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க ஆனால் ஒருவர் கூட நாங்கள் இந்த முத்தவழியிடம் பேசி இந்த ஊருக்கு நான் சென்றேன் அங்கே ஒரு முத்தவழியை பார்த்து இந்த மஜி சேவை குழுவை நான் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறேன் அநேகமாக அடுத்த வாரம் அந்த முத்தவழி உங்களை கூப்பிடுவார் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கவலையா வேதனையா சொல்லணும் எல்லாரும் வரீங்க எம்எஸ்கே இத்தனை கிட்டு கல்யாணம் வச்சோம் நன்மை தவிர இந்த மத்திய சேவை குழுவை எனக்கு தெரிஞ்ச ஒரு முத்தவழி ஆந்திராவில் இருக்கிறாரு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கோயம்புத்தூர் இருக்கிறாரு நான் அவர்கிட்ட பேசினேன் கல்யாண வீட்டுல சந்திச்சேன் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே எனக்கு அந்த மாதிரி போன் காலே வர மாட்டேங்குத அப்படின்னு ஒரு கவலையா பேசினேன் பேசி முடிச்சோடனும் அந்த பையன் ஃபர்ஸ்ட் டைம் வராரு அவருக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும் சின்ன பையன்தான் வெளியே ஓடி வந்தார் ஜி இந்த மத்திய சேவை குழு எங்கே சொன்னாலும் போவீங்களா அப்படின்னாரு எங்கே சொன்னாலும் போகிறேன் தம்பி லண்டனு ஆ போகிறேன் ஸ்ரீலங்கா பை நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறாலும் பை தொடர்பு இருக்குது போவீங்களா எங்கே வேணாலும் சொல்லத்தான் தானே போகிறேன் நான் அவர் வந்து கேட்குறாரு நீங்கள் எப்படி நீங்கள் வந்தீங்க இதான் ஃபர்ஸ்ட் டைம் தான் டைம் வராங்க எம்எஸ்கேராக எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு எப்படி வந்தீங்கன்னா உங்க அதை வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு வந்தேங்க அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் விட்டுட்டேன் ஆனால் அவர் பாருங்கள் ஒரே ஒரு நாள் வந்தவர் அவருக்கு ஃபஜரில் எம்எஸ்கேனா தெரியல ஆனால் பன்னெண்டு மணிக்கு தான் அவருக்கு எம்எஸ்கேன்னு ஒன்று தெரியுது போன உடனே அவருடைய நண்பர் ஒரே ஒரு இவரும் முத்தவழி அல்ல அவரும் முத்தவழி அல்ல ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு ஃபோன் பண்ணி இப்படி ஒன்று இருக்குதுன்னு சொல்லி அந்த நபரை திருப்பூருக்கு பர்ச்சேஸ்க்கு வந்தோன்னே கூட்டிகிட்டு வந்து நம்முடைய திருப்பூர் மாவட்ட தலைவர் ஈஷா சாதிக்கா ஜேட்டை பிடிச்சி உட்கார வச்சு இந்த எம்எஸ்கே பற்றி சொல்லுங்கிறார் அவர் எல்லாம் கேட்டுக்கிட்டு அங்கே போகிறாரு அங்கே போய் ஒரே ஒரு பள்ளிவாசலுடைய முத்த வழிட்டு அவர் சொல்கிறாரு சொல்லிவிட்டு அவர் அமெரிக்காக்கார் அமெரிக்கா கண்ணியத்து கண்ணியத்துக்குரியவர்களே அந்த தம்பி உடைய அந்த ஒரு நாள் ஒரு நிமிஷம் ஒரு ஃபோன் கால் ஒரு மணி நேரம் கவலை இன்னைக்கு பல நாட்களாக நான் வட்டத்தில் முயற்சி செய்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை ஆனால் இந்த ரெண்டு மாஸ்துக்குள்ளார பனிரெண்டு மஸ்ஜிதுகளில் சேவைக்குழு ஆரம்பித்து நூற்றி பதினேழு குடும்பங்கள் ஏழை குடும்பங்களுக்கு போயிடுச்சு இன்னும் நான் ஸ்டாப்பிங்காக மஸ்ஜித் சேவைக்குழு போய்கிட்டே இருக்குது அந்த ஊர் மக்களும் எப்படி இங்கே வந்துச்சுன்னு தெரியலேன்னு அவங்களும் நினைக்கிறாங்க ஆனால் இகலாசோடு மன தூய்மையோடு அந்த கவலையோடு எடுத்த முயற்சிக்கு இந்த சேவை குழு தஞ்சாவூர் ஜில்லாவில் ஊற பரவிக்கிட்டு இருக்குதுன்னா அதுக்கு அந்த தம்பியுடைய ஒரே ஒரு முயற்சி இப்போ நான் உங்கள்கிட்ட அதை தான் கேட்குறேன் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருமே வந்து மஜ்ஜிது சேவை குழு ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக முத்தவழி தான் ஆரம்பிக்க முடியும் மஜ்ஜிது சேவை குழு நடக்கணும்னா அது மஜ்ஜிதில் தான் நடத்த முடியும் ஆனால் மஜ்ஜிது சேவை குழுவை உலகம் கூறாம் நீங்கள் கொண்டு செல்லலாம் என்று நினைத்து விட்டால் உங்கள் ஒவ்வொருவராலும் முடியும் உங்களுடைய ஒவ்வொரு தொலைபேசியாலையும் முடியும் உங்களால் ஒவ்வொரு சந்திப்பாலும் முடியும் அது ஆகவே உங்களோடு நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்வது இந்த உலக வாழ்க்கையில் இந்த காலத்தில் நீங்கள் அதிகமான நன்மைகளை அதிகமான பலன்களை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் பைபாஸ்ல சொர்க்கத்துக்கு போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய எங்கேயாவது எந்த ஊருக்கு சென்றாலாவது இந்த மஜித் சேவை குழுவை தயவு செய்து அறிமுகம் செய்து வையுங்கள் அதே போல உலமாக்கல் நாலாவது சும்முறா அஞ்சாவது சும்முறா ஏழாவது ஜும்ரா இந்த மஜித் சேவை குழுவில் பல பேர் பணியாற்றுறாங்க அதில் உலமாக்களுடைய பணி மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது நீங்கள் இமாமாக போவதற்கு முன்னால் நீங்கள் ஒரு உஸ்தாதாக தரிசுக்கு போறதுக்கு முன்னாடி ஓராண்டு ஏழாவது ஜும்ராவை முடித்துவிட்டு ஓராண்டு காலம் இந்த மஜித் சேவை குழுவில் பணி செய்யுங்கள் உங்களுக்கு ஒரு முறையான ஹதியாவும் வழங்கப்படும் நிறைவான ஹதியாகவும் வழங்கப்படும் ஒரு வருடத்தில் நீங்கள் ஒவ்வொரு ஊராக சென்று இந்த இஸ்லாமியர்கள் எப்படியெல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள் எப்படி எல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்னென்ன சிக்கல்களில் சிக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் இமாமத்துக்கு போனால் உங்களுடைய இமாமத்தை ஜொலிக்கும் நீங்கள் தரிசுக்கு போனால் உங்களுடைய மாணவர்கள் இந்த உலகத்தில் ஜொலிப்பார்கள் ஆகவே உங்களோட ரெண்டு கோழிகள் வைக்கிறேன் ஒன்னு வந்து உலமாக்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறேன் இன்னொன்று வந்து இருக்கக்கூடிய யார் வேணாலும் மனசு வச்சீங்கன்னா இந்த எம்எஸ்கே எங்க வேணாலும் நீங்க ஆரம்பிக்கலாம் ஆனால் மத்ஜி நிர்வாகிகளை அணுகி இந்த தகவலை நீங்கள் சொல்லுங்கள் அலகமதுல்லா இந்த நிகழ்ச்சியை இவ்வளோ அழகாக நடத்தியதற்காகவும் அநேகமாக ஹஜ்ரத் அவருடைய இந்த பயானை நீங்கள் நிறைய மஜித் சேவை குழுக்காரங்க காலையிலிருந்து காத்துகிட்டு இருக்கிறார் ஹஜரத் பயான் எப்பங்க வரும் எம்எஸ்கேல அப்படின்னு சொல்லி அதனால் இந்த நிகழ்வுக்கு பிறகு இதுவரை நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் எம்எஸ்கே போயிட்டு இருந்திருந்தால் இன்றைய இந்த உளமாக்கலுடைய இந்த நூறாவது மாத நிகழ்வுக்கு பிறகு இன்ஷா அல்லா அது ஆயிரம் கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் வாகு தாவானா வலம் இல்லை